வாவ், அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தடுத்து புகைப்படங்கள் வெளியாகி இணையதளத்தை வந்து ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறது. இதனால் அஜித் ரசிகர்கள் செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் அஜித் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது விடாமுயற்சி இந்த திரைப்படம் வந்து ஜனவரி பத்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னும் வந்து கரெக்டாக சாலிடாக வந்து ஒரு பத்தொம்போது நாள் கூட இல்லை படம் ரிலீஸ் ஆவதற்கு. ஆனால் படத்தோட எந்த விதமான அப்டேட்டும் வந்து படக்குழு வந்து கொடுக்காம அஜித் ரசிகர்களை வந்து சம கோபப்படுத்தி கொண்டு இருக்காங்க. அதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னென்னா படத்தோட ஷூட்டிங். அதாவது படத்தோட ரொம்ப முக்கியமான பாடல் காட்சி, ரொம்ப பிரம்மாண்டமான பாடல் காட்சி வந்து இன்னுமே ஷூட் பண்ணி முடிக்காததால் அப்டேட் வந்து கொடுக்காம இருந்தாங்க. அந்த ஷூட்டிங் வந்து பேங்காக்ல வந்து போய் கொண்டு இருந்தது. இப்போ வந்து இன்னையோட அந்த அஃபிஷியலாக ஷூட்டிங் வந்து முடிந்து விட்டது. இதுக்கான அஃபிஷியலான லுக்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அஜித் அவர்கள் வந்து அவ்வளோ க்யூட்டாக வந்து இருக்காங்க. இந்த ஒரு லுக்கெல்லாம் வந்து பார்க்கும்போது விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃப்ளாஷ்பேக் காட்சியை தான் வந்து இத்தனை நாளாக ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உறுதியாகி இருக்குது. அதனால் வந்து ஷூட்டிங் வந்து இன்னையோட கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது. அதனால் இன்னைக்கு ஈவினிங் அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையிலிருந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வெளியாகி ரசிகர்களை வந்து செமையாக வந்து குஷிப்படுத்த போகிறது. மேபி வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிவில் ரிவில் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.